ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பரத்வாஜ் மகாராஜ் கி ஜெய். குருதேவ தத்தா. சத்குரு ஸ்ரீ நாய சத்குரு ஸ்ரீ சாய்நாதரின் அனுகிரகம், ஆச்சாரிய ஸ்ரீ எக்கிரால பரத்வாஜ மாஸ்டர் அவர்களின் ஆசிகளுடன் நடந்து கொண்டிருக்கும் இந்த சத்சங்க மகா யஜ்ஞத்தில் நாம் பாராயண மகத்துவம் பற்றி கடந்த மூன்று வாரங்களாக விவரித்துக் கொண்டே வருகின்றோம். எதுக்காக இந்த சாய் சரித்திரத்தில் மாஸ்டவர்கள் பாராயணம் செஞ்சவர்களின் அனுபவங்களை குறிப்பிட்டார்னா, அவர்களுக்கு அது நடந்தது, இவர்களுக்கு இது நடந்தது என்றது தெரிவிப்பதற்கில்லை. பாபாவை யார் நம்பினாலும் அவர்களுக்கு நல்லது நடக்கும் என்பது சொல்வதற்காக மட்டும்தான். பாபா மகா சமாதி ஆயிட்டு கிட்ட கிட்ட நூறு ஆண்டுகள் தாண்டியது. அதே மாதிரி மாஸ்டர் அவர்கள் எழுதி ஐம்பது ஆண்டுகள் தாண்டியது. ஆனால் இப்பவும் அவருடைய மகிமைகளுக்கு எந்த ஒரு தடையின்றி நடந்து கொண்டு இருக்கின்றது. இது எல்லாமே ஏன் சொல்லுகிறோம்னா, பாபாவின் மகிமைகளுக்கு எல்லை இல்லை. ஜாதி, மதம், பணக்காரன், ஏழை, அப்படியே நம்ம ஊர், வெளிய ஊர், வெளிய நாடு, இந்த மாதிரி எந்த விதமான பேதமும் இல்லை. அவருடைய மகிமைகள் இன்னும் எல்லோரும் ஃபீல் பண்ணிட்டே இருக்கார்கள். அவ்விதமாக இந்த பாராயண மகத்துவம் பற்றி மாஸ்டர் அவர்கள் எழுதியிருக்கார்கள். இது எதுக்காக எழுதியிருக்காருன்னா, அதில் நாம் நிர்வகிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்பது மாஸ்டர் அவர்கள் ஒவ்வொரு விஷயமும் நுட்பமாக எழுதினார். அதெல்லாமே நாம் பார்க்கலாம். ஒரு அம்மையாருக்கு எப்போ பார்த்தாலும் அடிவயிற்றில் வலி. நிறைய டாக்டர்ஸ் செக் பண்ணி பார்த்தார்கள். வயசானதுனால் ஆபரேஷன் பண்ணாலும் வாழ்வது என்பது கஷ்டம் என்று டாக்டர் சொல்லியிருக்கார்கள். ஆபரேஷன் பண்ணணும்னா சென்னை கூட்டு போகணும் என்ற விஷயம் நைன்டீன் எயிட்டி த்ரீயில் சொன்னார்கள். ஒரு நாள் இந்த அம்மாவுடைய பெரிய பையன் பாபா கோயிலுக்கு போவார். போனாலங்க நிறைய பேர் சாய் சரித்திரத்தை பாராயணம் பண்றது, அதாவது வாசிப்பது பார்த்து வீட்டுக்கு வந்து அவங்களுடைய அம்மா கிட்ட சொல்லுவார், அம்மா நீங்களும் பாபாவை பிரார்த்தனை பண்ணுங்கள், உங்களுக்கும் குணமாயிடும் என்று.
இந்த அம்மா வந்து நான் எத்தனை வாட்டியோ கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டேன், ஆனால் இதுவரைக்கும் எனக்கு குணமாகவில்லை. இப்போ பாபாவை பிரார்த்தனை பண்ணால் எனக்கு நல்லது நடக்குமா என்று அவங்க பையன் கிட்ட சொல்லுவாங்க. Nineteen eighty four December twenty fifth அன்னைக்கு அவங்களுக்கு ஒரு கனவு வந்தது. அதில் பாபா வந்து ஒரு டாக்டர் வேடத்தில் தரிசனம் கொடுத்தார். பாபா பக்கத்திலேயே ஒரு லேடி டாக்டர் வந்து பெரிய பொட்டு வச்சுக்கிட்டு எல்லோ கலர் சாரி கட்டிட்டு இருக்காங்க. இந்த அம்மாவை படுக்க வச்சு வயிறு டெஸ்ட் பண்ணி உனக்கு எது பிடிக்கும் என்று கேட்டாங்க. எனக்கு பருப்பு வகைகள் பிடிக்கும் என்று இந்த அம்மா சொன்னாங்க. அதனால்தான் உனக்கு இந்த வலி வந்தது என்று சொல்லி ஆபரேஷன் பண்ணி அவங்க வயிற்றிலிருந்து ஒரு டென்னிஸ் பால் அளவுக்கு கட்டியை எடுத்துட்டு, இதோ பாருமா, நான் உன்னுடைய வலியை நீக்கிட்டேன் என்று சொன்னார் அந்த டாக்டர். நாளைக்கு கொஞ்சமா வலிக்கும், அதுக்கப்புறமா நீ சாப்பாடு சாப்பிடு என்று சொன்னாங்க. கனவும் முடிஞ்சது. முடிச்சு பார்த்தால் காலை ஐந்து மணி ஆயிடுச்சு. அவங்க வயிற்றில் ஒரு கீறலும் தெரிஞ்சது. அது லெங்தா இருந்தது. அடுத்த நாளும் பாபா கனவில் தோன்றி இன்னைக்கு ரசம் சாதம் சாப்பிடு என்று சொன்னார். அன்னைக்கிலிருந்து இந்த அம்மாவுக்கு வலி இல்லாம போயிடுச்சு. இங்க நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வரும், இந்த அம்மா பாபாவை பூஜிக்கவில்லை, பாராயணமும் செய்யவில்லை, ஆனால் பாபா ஏன் கனவில் தோன்றி இவங்களுக்கு வலியை நீக்கிட்டார் என்று. நிறைய பேர் நிறைய வாட் பாராயணம் பண்ணாலும் நடக்கிறது இல்லையே என்ற சந்தேகம் நமக்கு வரும். அது எப்படின்னா, அது அவங்களுடைய முன்பிறவி பண்பாடு இருக்கலாம். முன்பிறவியில் இவங்கள் செஞ்ச சாதனை வந்து இவங்களுக்கு துணையாக இருந்திருக்கலாம். எத்தனை பிறவிகளாக பாபாவுக்கு இவங்கள் தெரியுமோ அது நமக்கு தெரியாது. இதை பற்றி நிறைய அத்தியாயங்களில் பாபா சொல்லியிருக்கிறார். நார்க்கை கிட்ட முப்பது ஜென்மத்திலிருந்து நீ எனக்கு தெரியும் என்று, ரகுதேவ புரந்தரை கிட்ட ஏழு சதாப்தங்களாக நீ எனக்கு தெரியும் என்று, டி ஏ கார்னிக் என்பவர்கிட்ட இரண்டாயிரம் வருடங்களாக உன்னை எனக்கு தெரியும் என்று, சியாமா கிட்ட எழுபத்தி ரெண்டு ஜென்மத்திலிருந்து நீ எனக்கு தெரியும் என்று சொன்னார் இல்லையா? அப்படின்னா மக்கள் அடுத்தடுத்தடுத்து பிறந்து கொண்டே இருப்பார்கள்.
ஜென்ம பரம்பரா என்பது தொடங்கிக் கொண்டே இருக்கும். அதனால் பாபா இந்த அம்மாவுடைய நோய் நீக்கிட்டார். நாம் ஜென்ம பரம்பராலிருந்து வெளிவருவதற்கு சத்குருவுடைய அனுகிரகம், ஆசீர்வாதம் தேவை. நமக்கு முக்தி பெற்று தருவது பாராயணம், சத்சங்கம், சத்கோஷ்டி. அவ்விதமாக சாயிலாமிர்தம், ஸ்ரீகுரு சரித்திரம் நிறைய பேர் பாராயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டார்கள். அதை கேசவராவ் என்பவர் சொன்னார். இதன் மூலமாக என்னுடைய மனம் எவ்வளவோ அமைதியா இருந்தது, நான் திருப்தியாக வாழ்ந்து கொண்டே இருந்தேன் என்று. ஒரு நாள் அவருடைய ஆபீஸில் ஒரு பெரிய அதிகாரி எடுத்த தவறான முடிவினால் எனக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் நஷ்டம் வர மாதிரி ஆயிடுச்சு. இது எனக்கு கஷ்டமான நிலைமை. ஏன்னா ஐம்பது வருடத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி இருநூறு ரூபாய் என்பது மிகப்பெரிய தொகைதான் இல்லையா? ஒரு சராசரி வாழ்க்கை வாழ்ற மனிதனுக்கு அது பெரிய தொகை. இவர் எத்தனை வாட்டி சார் அப்படி கிடையாது சார், அப்படி கிடையாது சார் என்று சொன்னாலும் அந்த உயரதிகாரி ஏத்துக்கவே இல்லை. அவர் எடுத்த முடிவு மாற்றவே முடியாது என்று சொன்னார். இவருக்கு தெரிஞ்ச ஒரே வழி பாராயணம் செய்வது. சோ பாராயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இதுக்குள்ள அந்த அதிகாரி வாலண்ட் ரிட்டையர்மெண்ட் வாங்கி வேலை விட்டு போறார் என்ற விஷயம் இவருக்கு தெரிஞ்சது. இவர் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டார். ஐயோ, நான் பாராயணம் பண்றது என்னுடைய பிரச்சனை போகிறதுக்காக மட்டும்தான், ஆனால் இவர் ஏன் வேலை விட்டு போகணும்? வேலை விட்டு போய் இவர் என்ன பண்ணுவார்? இவர் வேலை விடக்கூடாது, அவருக்கு நன்மை நடக்கணும் என்று நினைச்சிட்டு குரு சரித்திரத்தை குரு சரித்திரம் கிரந்தத்தை போஸ்டில் அனுப்பிடுவார். இங்கு பாருங்கோ, இவருடைய சம்ஸ்காரம் எவ்வளவு உத்தமமானது என்றது. அடுத்தவங்களுக்கு அவரால் கஷ்டம் வரக்கூடாது என்ற எண்ணம். அந்த கிரந்தத்தை அவர் படிச்சுட்டார் போல இருக்கு. நான் எடுத்த முடிவு சரியானது கிடையாது, நான் தவறான முடிவு எடுத்துக்கிட்டேன், நான் வாழ் ரிட்டையர்மெண்ட் வாங்கிக்க மாட்டேன் என்று சொல்லிட்டு அவருடைய முடிவை மாத்திக்கிட்டார். இங்க பாத்தீங்கன்னா ஒரு திருநூல் ஒரு மனிதனுக்கு சேரும் பொழுது அது சேர்க்கணும் என்று நினைச்சா அவருடைய எண்ணம் சேர்ந்ததுக்கு அப்புறமா அவர் படித்த எண்ணம் எவ்வளோ தூய்மையாக இருந்தால் இவ்வளோ உடனடியாக பலன் கிடைச்சதுன்றது புரியும். அதுக்காக தான் பரத்வாஜ மாஸ்டர் அவர்கள் எல்லோருக்கும் சொன்ன ஒரு ஆயுதம் அது வந்து பாராயணம் செய்வது. அதாவது சத்கிரந்தத்தை படிக்கணும், அது பாராயணம் செய்வது. ஒரு பக்தன் ஒரு முறை படிச்ச உடனே இவ்வளோ மாற்றங்கள் வந்தது. அது நூத்தி எட்டு முறை படித்தால் எத்தனை மாற்றங்கள் வரும்? அந்த நூத்தி எட்டு முறையும் எந்த விதமான கோரிக்கையுமின்றி அவர் பற்றி நான் தெரிஞ்சுக்கணும், அவரில் ஐக்கியமாகணும் என்ற எண்ணத்தோடு படித்தால் என்ன நடக்கும்? எவ்வளோ அற்புதமாக இருக்கும். இது நாம் யோசிச்சு பாராயணத்தில் நம் மனதை லயிக்க செய்யணும். இதுக்காக வேலை விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு பாராயணம் செய்ய சொல்லவில்லை. நாம் செய்கிற ஒவ்வொரு வேலையில் அது எப்படின்னா, சமைக்கும் போது இருக்கலாம், வீட்டு வேலை செய்யும் போது இருக்கலாம். பாபா சொன்ன ஒரு சூக்தி ஆகட்டும், பாபாவுடைய ஒரு மகிமை ஆகட்டும், ஞாபகம் படுத்திக்கிட்டே சமைச்சோம்னா வேலை பண்ணோம்னா அதுவும் பாராயணம் கணக்கு என்று மாஸ்டர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். தினமும் செய்கிற பூஜையில் பாராயணம் என்பது ஒரு பகுதியாக மாற வேண்டும். அப்படி மாறினால் கண்டிப்பாக எல்லாருடைய வாழ்க்கையில் அமைதியும் திருப்தியும் கிடைக்கும் என்பது நிச்சயம். அவ்விதமாகவே ஒரு பக்தை சின்ன வயசில் பாபாவை பூஜை பண்ணிட்டே இருந்தாங்க. கல்யாணத்துக்கு பிறகு அவளுக்கு அந்த வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு. மானசீகமாக எவ்வளவோ ஃபீல் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு புக்ஸ் பைண்ட் பண்ணி கொடுக்குற வேலை. ஒரு நாள் யாரோ பாபாவின் திருவிளையாடல்கள் புத்தகத்தை பைண்ட் பண்றதுக்காக கொடுத்திருக்கார்கள். அப்போ சில பேஜஸ் படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அதுக்கப்புறமா இவள் தெரிஞ்சவர்கள் கிட்ட அந்த புத்தகத்தை வாங்கி மூன்று முறை பாராயணம் பண்ணாங்கள். அவங்க வீட்டில் எல்லோரும் விபூதி போட்டு தீர்த்தத்தை சேவிச்சார்கள். அப்போ அவங்க வீட்டில் இருக்கிற எல்லோரையும் ஒரு மாற்றம் வந்தது. எல்லோரும் பூஜை பண்றதுக்கு ஒத்துக்கிட்டு அவங்களும் சேர்ந்து பாபாவை பூஜை பண்ணார்கள். ஒரு நாள் இவள் பாராயணம் முடிச்சிட்டு ஒரு தெருவில் போகும்போது ஒரு நாய் கடிக்கிறதுக்காக கால் கவ்வும். இவள் உடனே பாபா என்று கத்தினாள். அப்ப உடனே அந்த நாய் கால் விட்டுட்டு தூரமா போய் உட்கார்ந்துட்டு இவங்களையே பார்த்து கொண்டிருந்தது. அந்த நாய் நிறைய பேரை கடித்திருக்கு. பாபாவை கூப்பிட்ட உடனே அந்த நாய் விட்டது என்று இவள் எழுதினாங்க.
சரி, இந்த லீலையில் என்ன முக்கியமான விஷயம் இருக்கு என்றது யோசிச்சோம்னா, முதலாவது வந்து சின்ன வயசில் இவங்களுக்கு இருக்கின்ற நம்பிக்கையால் திருப்பி பாராயணம் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அதோடு வீட்டில் எல்லோரும் பாபாவை பூஜை பண்ண ஆரம்பிச்சார்கள். அதுதான் பாபா சொன்னார் இல்லையா, என் பக்தர்கள் எங்க இருந்தாலும் குருவி காலுக்கு கயிறு கட்டி இழுப்பது போல் நான் இழுப்பேன் என்று. அந்த மாதிரி இவள் கொஞ்சம் நாள் பாபாவுக்கு பூஜை பண்ணாமலேயே இருந்தாலும் பாராயணம் பண்ணாமலே இருந்தாலும் அவங்களுக்கு நல்லது நடத்திட்டு திருப்பி பாபாவை பூஜை பண்றதுக்கான வாய்ப்பு பாபா கொடுத்தார். சரி, இரண்டாவது வந்து கடிக்கிறதுக்காக கால் பிடிச்ச நாய் விட்டது என்று சொன்னாங்க. இது பற்றி யோசிச்சோம்னா, அந்த நேரத்துக்கு அவள் அம்மா நாய் கடித்தது, அப்பா நாய் கடித்தது என்று கத்தாமல் பாபா என்று கூப்பிட்டார்கள். அந்த எண்ணம் அவங்களுக்கு வந்தது இல்லையா, அதுதான் அவளை காப்பாத்தினது. இதுதான் பாராயணத்தில் மகிமை. அந்த கான்சியஸ்னஸ் லிவிங் பிரசன்டில் நாம் வாழ்வதற்கு இந்த லீலை நமக்கு உதவும். அப்படியே நட்ராஜ பாபா என்ற பக்தர், அவர் சின்ன வயசுலிருந்து பாபாவை பூஜை பண்ணிட்டே இருந்தார். ஆனால் அவருக்கு பாபா மேல் முழு நம்பிக்கை இல்லை. எதுக்காகனா பாபா ஒரு முஸ்லீம் பக்கீர் என்ற ஒரு சந்தேகம். பாபாவை ஹிந்து தேவதை அவதாரமாக எண்ணுவது அவருக்கு பிடிக்கவில்லை. நைன்டீன் எயிட்டி சிக்ஸ் மார்ச்சில் அவர் சாயிலாமிர்தம் கிரந்தத்தை பாராயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஆனாலும் அவருக்கு சில சந்தேகங்கள் இருக்கும். நம்ம ரிஷிகள் எழுதின ராமாயணம், மகாபாரதம் மாதிரி நூல்கள், சம்ஸ்கிருதத்தில் எழுதின நூல்கள் நிறைய நமக்கு இருக்கு. அதில் மந்திரங்களும் இருக்கும். அந்த மாதிரி புத்தகங்கள் குரு உபதேசம் பிறகு படிக்கணும். அப்படி படிக்காமல் இந்த மாதிரி புத்தகத்தை படித்தால் என்ன பலன் கிடைக்கும் என்றது. இவர் ஒரு முஸ்லீம் பக்கீர். இவர் பற்றி சரித்திரம் எழுதினது ஒரு சாதாரண டீச்சர். இவர் தெலுங்கில் எழுதிய நூல்கள் படித்ததனால் ஏதாவது பலன் இருக்குமா என்ற சந்தேகத்திலேயே பாராயணம் பண்ண ஆரம்பிச்சுட்டார் இவர்.
ஆரம்பிச்ச நாலாவது நாள் அவருக்கு கனவில் ஒரு சிவலிங்கம், அதிலிருந்து ஈசன், அவரிலிருந்து நரசிம்ம சுவாமி தரிசனம் கொடுத்தார்கள். கொடுத்துட்டு மாஸ்டவர்கள் தெலுங்கில் எழுதிய நூல்கள் படித்தால் பலன் கிடைக்குமா என்ற சந்தேகம் உனக்கு வேண்டாம், கண்டிப்பாக பலன் கிடைக்கும் என்று சொல்லி சாயிலாமிர்தம், ஸ்ரீகுரு சரித்திரம் மட்டுமின்றி நிறைய நூல்கள் படிக்கணும் என்று சொல்லி அவர் கையில் சில புத்தகங்கள் வைத்தார்கள். இது வந்து இவருடைய இமேஜினேஷன் என்றும் சொல்லலாம். ஆனால் அவங்களுடைய பாப்பாவுக்கும் அதே மாதிரி பாபாவுடைய விக்கிரகத்திலிருந்து பாபா வெளியே வந்து திருப்பி நரசிம்ம சுவாமியாக தரிசனம் கனவில் கொடுத்தார். இவங்களுடைய குலதெய்வம் வந்து நரசிம்ம சுவாமி. அதனால் பாபா இவங்களுடைய குலதெய்வ ரூபத்தில் கனவில் தரிசனம் கொடுத்திருக்கார். அதுக்கப்புறமா இவர் வந்து சாய் திருவிளையாடல்கள், குரு சரித்திரம் பாராயணம் பண்ணிட்டே இருந்தார். இவர் என்ன சொல்றாருன்னா, பாபா சுயமாக சொல்லியிருந்தாலும் நான் இது ஏற்றிருக்க மாட்டேன். நான் எந்த தேவர்களை ஆராதிக்கிறேனோ அந்த தேவர்கள் சுயமாக கனவில் வந்து சொன்னதனால் அவங்களும் பாபாவும் ஒன்றுதான் என்று நிரூபித்ததனால் எனக்கு என்னோட சந்தேகங்கள் நீங்கிவிட்டது. சாயிலாமிர்தம் பாராயணம் செய்வதனால் எனக்கு மட்டுமின்றி மற்றவர்களுக்காக நான் செய்த பாராயணம் பலனை தந்தது. அது என்னுடைய சுய அனுபவம் என்று சொன்னார். நமக்கு நெருங்கியவர்களுக்கு, நம்ம வீட்டில் இருக்கின்ற அவர்களுக்கு நன்மை செய்யணும் என்று எண்ணினால் அப்போ நாம் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் சத்கிரந்த படனம், அதாவது நல்நூல்களை வாசித்தல். பாபா சரித்திரம், ராம பரமஹம்ச சரித்திரம், ரமண மகர்ஷி சரித்திரம், இந்த மாதிரி நல்நூல்களை வாசிக்க சொல்லணும். ஏனென்றால் மனிதன் மாமனிதனாக, மாமனிதன் மகானாக மாறுவதற்கான முயற்சி இந்த நூல்களில் இருக்கும். இந்த நூல்களில் இருக்கும். அவர்கள் எல்லோரும் சாதாரண மனிதர்களாக இருந்தும் மகான்களாக மாறினவர்கள். அவங்கள் நம் வாழ்க்கைக்கு ரோல் மாடல்ஸ் என்று சொல்லலாம். அப்பேற்பட்டவர்கள் சரித்திரத்தை நாம் மற்றவர்களுக்கு பரிசாக கொடுக்கணும். நம்மளுடைய நண்பர்களோ உறவினர்களோ யாராவது கஷ்டப்பட்டிருந்தாலும் அவர்களுக்கு இந்த சரித்திரத்தை வாசிக்க சொல்லி சொல்வதும் நம் கடமை.
நான் நாம் இதனால் பயன் பெற்றோம். அது எல்லோருக்கும் கிடைக்கணும், அந்த நன்மை எல்லோருக்கும் கிடைக்கணும் என்றது நாம் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இந்த வாரத்துடன் சாயிவின் திருவிளையாடல்கள் சத்சங்கம் சம்பூர்ணமானது. அடுத்த வாரத்திலிருந்து நாம் ஸ்ரீகுரு சரித்திரத்தும் தொடங்குவோம். பாபாவின் சரித்திரத்தும் சாரி பாபாவின் சரித்திரம், ஸ்ரீகுரு சரித்திரம், அக்கல்கோட சுவாமி சரித்திரம், மாணிக்க சரித்திரம், இவங்க ஐந்து பேரின் சரித்திரம் சேர்ந்தான் ஒரு பாராயணம் கணக்கு என்ற எண்ணத்தில் மகாராஷ்டிரத்தில் பாராயணம் செய்வார்கள். குரு சரித்திரத்தில் ஸ்ரீ குரு நரசிம்ம சுவாமி இவர்கள் இரண்டு பேர் வருவார்கள். நரசிம்ம சரஸ்வதி இவர்கள் இரண்டு பேர் வருவார்கள். நாம் குரு சரித்திரத்தின் பாராயணம் மூலமாக சத்குருவை எப்படி செவிக்க வேண்டும் என்பது அறிவோம். பாபா சரித்திரத்தில் சத்குருவை எப்படி செவிக்க வேண்டும் என்பது குறிப்பாக சொல்லப்பட்ட சொல்லப்பட்டிருக்கும். குரு சரித்திரத்தில் தீபகன் போல் எப்படி செவிக்க வேண்டும் என்றது மிக நுட்பமாக எழுதியிருக்காங்க. குருவின் மகிமை எப்பேற்பட்டது, அப்பேற்பட்ட குருவை நாம் எப்படி சரணடைய வேண்டும் என்பது நமக்கு சொல்லிக் கொடுத்தது ஸ்ரீ குரு சரித்திரம். அதன் மூலமாக ஆச்சாரிய ஸ்ரீ இக்ரா பரத்வாஜ மாஸ்டர் அவர்கள் நமக்கு குரு சரித்திரம் கிரந்தத்தை கொடுத்திருக்கார். இந்த குரு சரித்திரத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்குதுன்னா, பாபா குசாபாவு என்ற ஒரு பக்தரிடம் நூத்தி எட்டு முறை வாசிக்க செய்த ஒரு திருநூல். பாபா எதுக்காக நூத்தி எட்டு முறை படிக்க சொன்னார், அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்கு என்றது நாம் வாசிச்சு தெரிஞ்சுக்கணும். பார்த்தோம்னா இந்த சரித்திரத்தை அந்த காலத்தில் தீக்ஷித், காபர்தே, ஹேமாத் பந்த் இவர்கள் எல்லோரும் அவ்வளோ வயசானாலும் தினமும் படிப்பார்கள். ஒரு வாட்டி படிச்சுட்டு இன்னொரு வாட்டி படிக்கணும்னா என்ன அரைச்சமாவு அரைக்கிறோம் என்றோம். ஆனால் அந்த திருநூல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக நாம் படிக்கும் பொழுது ஒவ்வொரு பாராயணத்திலையும் அது ஒரு புதிதான விஷயத்தை நமக்கு ஒரு புதிய ஆங்கிளில் சொல்லிக் கொடுக்கும். இந்த திருநூல் வாசிப்பது எல்லாமே பர்சனல் டெவலப்மெண்ட் மட்டும்தான். நம்மளை நாம் திருத்திக் கொள்ள வேண்டும், ஆத்ம விமர்சை செய்து கொள்ள வேண்டும். சத்குரு மேலே நமக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கின்றதுக்காக நம்மளை நாம் சோதிக்க வேண்டும். அதுக்கு ஸ்ரீகுரு சரித்திரம் மிகவும் ஓர் அற்புதமான ஆயுதம், அதாவது வெப்பன் என்று சொல்லணும். இந்த குரு சரித்திரத்துக்கான விளக்கங்கள் மாஸ்டவர்கள் மிக அருமையாக கொடுத்தார்கள். அந்த சரித்திரம் வாசித்துக் கொண்டே நாம் சத்குருவின் நிழலில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். சத்குரு நம் கரம் எப்போவுமே பிடித்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு புரிதல் நமக்கு சொல்லி தந்தையிடம் பார்த்துக் கொண்டே ஸ்வஸ்தி. ஸ்ரீ சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ சிதான் சத்குரு பரத்வாஜ் மகாராஜ் கி ஜெய். குருதேவ தத்தா.